21. இ ரு ப இத் து 21 1 21. 22. இ ரு ப இத் து 20 இ ர இன் டு 2 22. 23. இ ரு ப இத் து 20 மூ இன் று 3 23. 24. இ ரு ப இத் து 20 நா இன் கு 4 24. 25. இ ரு ப இத் து 20 ஐ இன் து 5 25. 26. இ ரு ப இத் து 26 6 26. 27. இ ரு ப இத் து 27 7 27. 28. இ ரு ப இத் து 20 எ it to 8 28. 29. இ ரு ப இத் து 20 ஓ இன் ப து 9 29. 30. மு இப் ப து 30. 21. இ ரு ப இத் து 20 ஓ இன் று 1 21. 22. இ ரு ப இத் து 20 இ ர இன் டு 2 22. 23. இ ரு ப இத் து 20 மூ இன் று 3 23. 24. இ ரு ப இத்து இருபத்து நா இன் கு நான்கு 24. 25 இ ரு ப இத்து இருபத்து ஐ இன் து ஐந்து 25. 26 இ ரு ப இத்து இருபத்து ஆ ரு ஆறு 26. 27 இ ரு ப இத்து இருபத்து ஏ லு ஏழு 27. 28 இ ரு ப இத்து இருபத்து ஏ இட்டு எட்டு 28. 29 இ ரு ப இத்து இருபத்து ஓ இன் ப து ஒன்பது 29. 30 மு இப் ப து 30.